மாண்பு நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா,
நிலவு நம்மை எட்டி பார்க்க நேரம் அல்லவா, நீ நாளை கொண்ட காதல் அமுதம் அல்லவா?
நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா, நீ நானும் கொண்ட காதல் அமுதம் அல்லவா? தலையடித்தும் இந்த இரவு தலைமை தாங்கட்டும்,
தனியறிக்கு இந்த காதல் தலைமை தாங்கட்டும்.
தலையடித்தும் இந்த இரவு தலைமை தாங்கட்டும். தழுவும் போது வீசும் தென்றல் விலகி ஓடட்டும்.
நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்ச ஒன்றாகும்.
பொன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம், உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம்,
ஆஹா, பொண்ணை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம், உன்னை காட்ட வேண்டும் என்றால் வழியை காட்டலாம்.
உன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம், உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம். கண்ணிலிருந்து இவைகள் வரை காதல் போராட்டம்,
கண்ணில் இவைகள் வருகை காதல் போராட்டம்.
கண்ணிலிருந்து இவைகள் வரையில் காதல் போராட்டம். கரையில் இருந்து கரிகள் வரையில்
அருவத்தேரோட்டம் நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும்.
மான்விழி இப்போதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கு.
என்னங்க? அப்படியாங்க?
ஆமா,
என்னங்க உங்களை பார்த்ததும் என் மனதம் மாறி விட்டதுங்க.
எப்படி?
எப்படி தெரியுமா? வான நிலவை கண்டேன், நிலவின் முறை கண்டேன், உன் மீது காதல் கொண்டீங்க.
அடடே,
அது மட்டும் தானா? வானத்து ஒரு வெண்ணிலா, அது அயக்குது ஒரு பெண்ணிலா, காதல் ஒரு கருப்பு நிலாங்க. அத்தான் தலையை விரித்து தன்னை போராடுதோ, எதையை நினைத்து
என்ன
தலையை விரித்து தன்னை போராடுதோ, எதனை நினைத்து இல்ல நீராடுதோ.
தலையை விரித்து தன்னை போராடுதோ, எதையை நினைத்து கண்ணிக்கின்ற கண்கள் யாரோ,
கல்வனுக்கு என்ன பேரோ, இயற்கை என்னோ, இளைய கண்ணி ஏங்குகிறார் துணையை எண்ணி.
இடையை மறைத்து கட்ட மேலாடுதோ, இடைகள் மறைத்து
சிகரெட் மட்டும் மாட்டோம் காதுல போய்.
இடையை மறைத்து கட்ட மேலாடையோ, இலைகள் மறைத்து கட்டும் பூவாடையோ, கண்ணி உன்னை கண்டதாலோ கல்வனுக்கு
இயற்கையனோ இளைய கண்ணி இயங்குகிறார் துணையை நீ
பொன்னெடுத்து பொட்டி வச்ச பூவானே, வண்ண முகம் நானானே, பொன்னெடுத்து பொட்டி வச்ச பூவானே, வச்ச வண்ண முகம் நானாகி பாவாரையா.
ஏன் திருத்தா தலைவனுக்கோ தூங்கி விட்டார்.
வான்வழி, எப்போது ஜமீன் கோட்டைக்கு அழைத்து செல்ல போகிறாய் என்று கேட்டாயே.
என்னங்க? ஆமாங்க.
இப்போது நாம் இருவரும் ஜமீன் கோட்டைக்கு புறப்படுவோம்.
சரிங்க,
சீக்கிரம் வா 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 வா.
வரட்டும் வரட்டும், எங்க போக போறாரு? என்னை தேடி வீட்டுக்கு தானே வரப்போறாரு. வந்ததுமே பேசுகிறேன்.
அடியே வள்ளி,
எப்பா வந்துட்டாரு. நீ வெள்ளின்னா அப்படியே எனக்கு ஜில்லுந்துரா எப்பா.
ஏய் தொட்டு தாலி கட்டி கடன் வந்திருக்க, வாய் திறந்து பேசுடி.
முக்கல்ல தாலி கட்டி தோப்புரு கீழே தொங்குது. வேற ஊர்ல உலகத்துல யாரும் தாலி கட்டல, இவர் ஒரு ஆள் தான் அச்சமா தாலி கட்டிக்கிறாரு.
ஏய் உன்னுடைய கணவன் வந்திருக்க பேசுடி,
உன் மேல ரொம்ப கோபமா இருக்கிறேன், என் கூட பேசாதீங்க.
உன்னுடைய காதல வந்திருக்க பேசுடி, ஒரே வார்த்தை பேசுடி.
ஆஹா, பேசுற மாதிரி இல்லை. இல்லைங்க, நான் பேசுற மாதிரி இல்லை,
ஏண்டி என் மீது கோவமா?
ரொம்ப கோபமா இருக்கிறேன்.
அப்படி என்னத்தான் கோவண்டி?
என்ன என்ன கோவம் கேக்குறீங்க? ஏங்க மேல் வீதி போயிருந்தீங்களே, அங்க ஏதோ ஒரு பெண்ணுகிட்ட பேசுறீங்களே, யார் அந்த பெண்ணு சொல்லுங்க. யார் சொல்லுன்றல தாலி அறக்கும் வரவெல்லாம் அச்சு அச்சு வாயில போட்டுக்கிறானுங்க.
கட்டிய கடன் மீது சந்தேகப்படுகிறாயே, பெண்ணா இல்ல பேய் அடி நீ.
வாலி பையன். ஏய் இவ்வளோ வாயாறிய, இந்த ஆம்பளைங்க மட்டும் இவ்வளோ பேசுறிய, இதுவே ஒரு பொம்பளைங்க எங்கன்னா ஒரு கடை வீதிக்கோ எங்கேயாச்சும் வெளியே போய் 1 மணி நேரம் 2 மணி நேரம் லேட்டாக போகிறது வீட்டுக்கு வந்தால் போதும், இந்த ஆம்பளைங்க கேட்குற கேள்வி மட்டும் நல்லா பார்த்துங்க. எங்கடி போயிருந்த அப்படித்தான் எடுப்பாங்க முதல்ல. இங்க தையா போய் ஒரு கடைக்கு போறதுக்கா 2 மணி நேரம் ஆசியா, இவ்வளோ நேரமா போய் ஒரு வீட்டில் உட்காந்து பேசுங்க எடுப்பேன். இதோட வேலை எவனா கூட பேசியிருந்தா எவனா பேசிருக்கிறா இது கேட்கறானுங்களா, அத்தோட விட்றானுங்களா பாவிங்க. போயிது எப்போ போவோம் போவோம்னு பாக்குறானுங்க, போறானுங்க, 2 கோட்டை குடிக்கிறானுங்க, ராய்க்கெல்லாம் உத உதன்னு உதைக்கிறானுங்க.
இதோ இவங்க கையில மெல்லடிக்கிறதே போய் செஞ்சு போகுது பாவம். பொம்பளைங்க படுற பாடு. இந்த ஆம்பளைங்க மட்டும் பாரு, எங்கனா போயிட்டா பொம்பளைங்க நம்ம கேட்டோன்னு வச்சுக்க, எப்பா எங்க போயிருந்த இவ்வளோ நேரம் ஆளையே காணோம், நான் எவ்வளோ நேரமா வந்தா சாப்பாடு போடலான்னு காத்துன்னு ஆளையே காணோம். ஹே ஆம்பளைங்கன்னா போய் வருவேன் 1000 இடம், அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னுறானுங்க. அப்ப ஆம்பளை செஞ்சா தப்பு இல்லையா, பொம்பளை செஞ்சா தப்பான். நீயோ 10 மாசம் நானும் 10 மாசம்ன்ற.
நீயும் 10 மாசம் நானும் 10 மாசம். நீ ஒரு கோட்டை சாப்பிடு, நான் ஒரு கோட்டை சாப்பிடுவேன்.
ஆமா,
குடம்பு குப்பு குப்பு குப்புன்னு இருக்கும்.
பொம்பளைங்கெல்லாம் குவார்டர் அடிக்க ஆரம்பிச்சுமா, ஆம்பளைங்க ஒருத்தர் கூட வீட்டுல இருக்க மாட்டேங்க.
யாரு? ஏய் ஏந்திரி ஏந்திரி.
நீ தானே வச்சு கீழே தள்ளின கை கொடுத்து தூக்கு.
ஏய், அவள் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய அக்கால் பெற்றிருந்த மகள். ஆமா ஆமா, இதுவரை நானே பார்த்தது கிடையாது.
அக்கா மகளா? இது வரைக்கும் நான் பார்க்கலையே.
சின்ன சிறு வயதில் என்னை விட்டு பிரிந்து விட்டாளா? புகைப்படத்தில் தான் என்னுடைய அக்கா உருவத்தையே பார்த்தேன்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, அவ யாரை தெரியுமா மணந்து கொண்டிருக்கிறாள்?
யாரு?
என்னுடைய தம்பியை மணந்து கொண்டிருக்கிறார்.
தம்பி மனைவியா?
ஆமா,
அப்படின்னா எனக்கு ஓர குத்தியா?
ஓர குத்தி, ஒரே குத்தி.
ஓரே குத்தி. அத்தா, இதுக்கு தான் கேப்பார் பேச்சு கேட்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்க இருந்தோ வந்தா தேவிட மட்டும் சேவை அதை கூட என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னே வந்துக்கிறா போரு. அவ பேச்சு கேட்டா என் குடும்பம் தான் குடிசை போயிருக்கும் பொழுது. அத்தா, பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வார்கள். தெரியாத தலைமை உங்களை நான் தவறா நினைச்சிட்டேன். இந்த பாவியை மன்னிச்சிருக்கத்தா.
வள்ளி, இப்போதான் புரிய அதிபருக்கு போல புறப்பட்டு போகலாமா?
வாங்க.
என்னுடைய கணவர்கிட்ட உண்மை சொல்ல முடியல, சொல்லாது இருக்க முடியல. இறைவா, ஐயா, இங்க எதற்கு வர வேண்டும்? என்ன என்ன?
உன்னுடைய கணவனிடத்தில் மறைத்தாய ரகசியம்.
ஆமா,
நடி ரகசியம்
என்னுடைய கணவர்கிட்ட அந்த ரகசியம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். உன்னிடத்தில் நான் எதற்கு சொல்ல போறேன்? சொல்ல முடியாது.
என்கிட்ட சொல்லலாம் வக்காளி ஒரே சொருவா சொறி விடுவேன்.
ஐயா, இதே இடத்துல என் உயிர் போனா கூட பரவாயில்ல, உண்மை சொல்ல முடியாது.
சாவரன் முடிவு பண்ணிட்டியா?
ஆமாங்க.
அடி பாவி, நீ செத்ததுக்கு அப்புறம் இந்த மண்ணில் தாண்டி உன்னை பாதிக்க போறாங்க.
என்ன? ஆமா.
சாவரன் முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாங்க.
சாவறதும் சாவர.
சாவத்து சாவர அதுக்கு இப்ப நிச்சயம்.
ஒரு நாளைக்கு என் கூட சந்தோஷமா இருந்துட்டு செத்து போடான்.
அட பாவி, உனக்கு அண்ணன் பொண்டாட்டி தாய்க்கு சமம். வந்து அண்ணன்
அடி தடுவானியே, அண்ணன் பொண்டாட்டியே
என்ன அண்ணன் பொண்டாட்டியே?
அரை பொண்டாட்டி.
அட பாவி, உன்னை வாரி வெயில்ல போட போற ஆக்சிடென்ட் ஆகி செத்து உயிரை வர முடியாதுடா பாவி.
ஏய் வரியா இல்லையா?
ஐயோ ஐயோ பேய்.